புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் முக்கியமான மூன்று விடயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் விடயம், நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டம் எப்படி நடந்தது. ரெண்டாவது விடயம், தம்பிகளும் தங்கைகளும் அண்ணனும் அக்காக்களும் அண்ணன் சீமானிடம் என்ன கோரிக்கை வைத்தாங்க, அதற்கு அண்ணன் சீமான் என்ன பதில் சொன்னார். மூன்றாவது, தமிழ்நாடு அரசியலை எதிர்பார்த்த அண்ணன் சீமானுடைய அறிவிப்பு. இது மூன்றையும் தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் விடயம், நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டம். ஒரு கட்சியோட உயிர் நாடிங்கிறது அந்த பொதுக்குழு கூட்டம் தான். ஒரு கட்சியில் ஜனநாயகம் இருக்குதா என்பதை மக்களிடத்துல வெளிப்படையாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த பொதுக்குழு கூட்டம்ங்கிறது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அந்த கட்சி சார்ந்த எல்லா விடயங்களையும் நம்ம கலந்து பேசி அந்த கட்சிக்கான பல தீர்மானங்களை உருவாக்கி அந்த கட்சியின் எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போக போகுது, அந்த கட்சியில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு அந்த தலைவர் என்ன சொல்கிறாங்க, அந்த கட்சியில் பயணிக்கக்கூடியவர்கள் தலைவர்கிட்ட என்ன சொல்கிறாங்க, இது சம்மந்தமாக எல்லா விடயத்தையுமே கலந்து பேசக்கூடிய நிகழ்வாக தான் இந்த பொதுக்குழுங்கிறது பார்க்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த டிசம்பர் மாதமே அந்த பொதுக்குழு நடத்த வேண்டியது இருந்துச்சு. ஆனால் மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது பொதுக்குழுங்கிறது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த ஜனவரி மாதம் நடத்துவதற்கு அதற்கான திட்டம்ங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நேற்று அதற்கேற்றது போல பொதுக்குழு கூட்டம்ங்கிறது தொடங்குச்சு. பொதுவாக எல்லா கட்சியிலும் பொதுக்குழு நடக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழுங்கிறது மற்ற கட்சிகளுக்கு பாடம் என்று தான் சொல்லணும். ஒரு தோரணம் கிடையாது, ஒரு வாழை மரம் கிடையாது, ஒரு ஆர்ப்பாட்டம் கிடையாது, ஒரு ஆடம்பரம் கிடையாது, தெண்ட செலவு கிடையாதுங்க. உண்மையை சொல்ல போனால் இதுதான். மற்ற கட்சிகளில் எவ்வளவோ, குறிப்பாக திமுக, அதிமுக இந்த கட்சிகள்லாம் ஒப்பிடும் பொழுது தண்ட செலவு மிக மிக குறைவு. எந்த இடத்துலையுமே தண்ட செலவுங்கிறது கிடையாது. அதாவது கட்சியோட கொடிகளும் பதாகைகளும் பார்க்க முடிந்தது. காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் ஊடக வெளிச்சம் கிடையாது. அப்போ பொதுக்குழு நடக்குது, கட்சியோட ஜனநாயகம் பாதுகாக்கப்படுது என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் என்பதற்காண்டி அந்த விளம்பரம் செய்யப்பட்டது. ஆனால் அங்கு நடந்த அரங்கத்திற்குள்ள தேவையில்லாத ஆடம்பர செலவு, தோரணங்கள் அமைக்கப்படுவதோ, தேவையில்லாமல் வாழை மரத்தை கொண்டாந்து வைக்கிறது, அந்த பொதுக்கூட்டம் முடியறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற உடன்பிறப்புகள் வாழைத்தாரை அறுத்துட்டு ஓடுறது, இந்த மாதிரி எச்சத்தனமான சம்பவம்லாம் நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தில் நடக்காது, நடக்கவும் போறதில்லை. அதோட வெளிப்பாடாக தான் நேற்றைய பொதுக்குழு கூட்டங்கிறது மிக சிறப்பாக நடந்தது. எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் கட்சியோட நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வந்து வருகை தந்திருந்தாங்க. அங்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான நிர்வாகிகளும் ஒரு ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய வகையில் தங்களோட கருத்துக்களை அங்கே பதிவு செய்ய முடிந்தது. திமுக, அதிமுக அந்த ரெண்டு கட்சியிலும் பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழுவில் யாரு என்ன பேசணும், எப்படி பேசணும், எதை மட்டும் பேசணும் என்பது அங்கே தீர்மானிக்கப்பட்டு இருக்கும். தன்னோட கருத்துக்கள், ஆயிரம் கருத்துக்கள், ஆயிரம் முரண்பாடுகள், ஆயிரம் கேள்விகள் தன் மனசுக்குள்ள அதிகமாக இருக்கும். ஆனால் யாராலையுமே அந்த மேடையில் ஏறி எடப்பாடி பழனிசாமி அப்படி பண்ணிட்டாரு, அம்மையார் ஜெயலலிதா அந்த மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு ஐயா கருணாநிதி அப்படி பண்ணிட்டாங்க, இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் இப்படி பண்ணிட்டாங்க, உதயநிதி ஸ்டாலினுக்குலாம் இப்போ பொறுப்பு கொடுத்துட்டீங்க, நாங்கள் பல வருஷமாக இங்கே இருக்கிறோம்னு தன்னோட கேள்விகளை கேட்க முடியாது திமுகவிலையோ அதிமுகவிலையோ பயணிக்கக்கூடியவங்க. ஏன்னா அங்கே ஜனநாயகம் பாதுகாக்கப்படலை, ஜனநாயகம் கிடையாது. வெளியில வேணா சொல்லலாம் கழக தொண்டர்கள், கழக உடன்பிறப்புகள் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு. ஆனால் அவர்கள் கட்சியில் அந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் நேற்றைய நாம் தமிழர் கட்சியில் அங்கே இருந்த அனைத்து மாநில ஒருங்கிணைப்பாளர்களும், அது இளைஞர் பாசறையாக இருக்கட்டும், மாணவர் பாசறையாக இருக்கட்டும், மகளிர் பாசறையாக இருக்கட்டும், அதே போல் மாநில ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தன் மனதில் பட்டது என்ன, கட்சி எப்படி செயல்படுது, கட்சியோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, கட்சியில் என்ன நிறை இருக்குது, என்ன குறை இருக்குது, எல்லா கருத்துக்களையுமே தன் மேடை ஏறி அங்கு சொல்ல முடியுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுதுன்னு அர்த்தம். கட்சியோட மேடையில் எந்த ஒரு தலைவர்களுமே அமரலை, எல்லாருமே சரிக்கு சமமாக எல்லா நிர்வாகிகளும் எங்கே அமர்ந்திருந்தாங்களோ அங்கேதான் அண்ணன் சீமான் அவர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளர்களும் மற்ற நிர்வாகிகளும் அனைவரும் ஒரே சரிக்கு சமமாக அமர்ந்திருந்தாங்க. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இப்படி ஒரு பொதுக்குழு கூட்டம்ங்கிறது மற்ற கட்சியில் நம்மளால் தேடினாலும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு பொதுக்கூட்டம் தான் நேற்று நடந்தது. நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க, நிறைய ஆலோசனை சொன்னாங்க. எதிர்காலத்தில் கட்சி எப்போ எதை நோக்கி நம்ம போக போகுது, இன்னும் எவ்வளோ தீவிரம் நம்ம உழைக்கணும், நம்ம கட்சிக்கு கிடைத்த அங்கீகாரம் எப்படி, மக்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு எப்படி, நாம் தமிழர் கட்சி இனி வரக்கூடிய தேர்தலில் எந்த மாதிரி தீவிரமாக உழைக்கணும், நாம் தமிழர் கட்சி அடுத்த தேர்தலில் எப்படிப்பட்ட பாய்ச்சலை நோக்கி போகுது, நம்மளோட கொள்கை என்ன, தத்துவம் என்ன, அரசியல் என்ன, அண்ணன் சீமான் யார், நம்ம எதற்காக இந்த அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்தோம், நமக்கான பலம் என்ன, நம்மளோட பலவீனம் என்ன, இந்த மாதிரி எல்லா விடயத்தையுமே கலந்து பேசி தங்களோட கருத்துக்களை பதிவு செய்த அந்த நேரத்தில் இறுதியாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை ஒன்னே ஒன்று தான். இயக்கம் ஆரம்பிக்கும் போது இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்கிற கொள்கையிலிருந்து தடமாறாம அனைத்து கேள்விகளுக்கும் ஒரே பதில், இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. எனக்கு பின்னாடி நீங்க இருக்கிறீங்கிற நம்பிக்கையில நான் அந்த அரசியலை தேர்ந்தெடுக்கல, உங்கள் அனைவருக்கும் முன்னாடி நான் இருக்கிறேன். இது ஒரு தலைவனுக்கான குணம். அதாவது முன்னாடி என் நிர்வாகிகளை பேச விட்டு பின்னாடி ஒளிந்து கொள்வது தளபதிக்கோ தலைவனுக்கோ வீரனுக்கோ அழகு கிடையாது. அனைத்து மக்களுக்கும் முன்னாடி அவன் நிற்கணும், அவர்களுக்கு பாதுகாப்பாக நிற்கணும், அரணாக நிற்கணும். அதுதான் தலைவனுக்கான குணம், அதுதான் தலைவனுக்கான அடையாளம். அதைத்தான் எங்கள் அண்ணன் சீமான் நேற்று செய்து காமித்தாரு. எந்த இடத்துலையும் உங்களை நான் அடமானம் வைக்க மாட்டேன். மற்ற கட்சிகள் போலயோ நான் ஒரு ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் நாலு சீட்டுக்கும் கூட்டணி வைத்தா எம்எல்ஏ வந்துடலாம், எம்பி வந்துடலாம், மேயர் வந்துடலாம், உங்களுக்கு முட்டு கொடுக்கணும், பணம் வந்துடும், நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கலாம், நமக்கு அந்த டெண்டர் கிடைக்கும், இந்த டெண்டர் கிடைக்கும், அவனுக்கு பொன்னாடை போத்தணும், இந்த எதற்குமே அங்கு இடம் கிடையாது. அண்ணன் சீமான் பொட்டில் அடிச்ச மாதிரி சொன்னாரு. எந்த சூழ்நிலையும் அண்ணன் நம்மளை அடமானம் வைத்துருவார் என்கிற கேள்வியோ சந்தேகமோ உனக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா நான் அந்த தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன். என்னோட முன்னோர்கள், என்னோட முன்னத்தியர்கள் எத்தனையோ பேர் வரலாறாக இருக்கிறாங்க, வழிகாட்டியாக இருக்கிறாங்க. அனைவரும் செய்த தவறு கூட்டணி. கூட்டணி வைத்தா எல்லாருக்கும் தெரியும், பணம் வரும், பதவி வரும், பேர் வரும், புகழ் வரும், எல்லாம் வரும். ஆனால் எதற்காக நம்ம அந்த லட்சியத்தை நோக்கி இந்த அரசியல் கட்சியை தொடங்கினோமோ அந்த இலக்கு வருமா? வராது. இன்னொரு உண்மை சொல்லப்போனால் எத்தனையோ கட்சிகளில் எத்தனையோ பொதுக்கூட்டங்கள் நடக்குது. சாதாரணமாக வெளியில் பொதுக்கூட்டம் நடக்குது, தெருமுனை கூட்டம் நடக்குது, அதே போல் பொதுக்குழு கூட்டம் நடக்குது. ஒரு மாலை அணியாத, ஒரு பொன்னாடை போர்த்தாத, ஒரு காலில் விழுகாத ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியும். இதுவரை நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாலை அணிந்து ஒரு பொன்னாடை போர்த்தி ஒரு காலில் விழுந்து ஒரு கூட்டத்தை காட்ட முடியுமானா காட்ட முடியாது. அதே கொள்கை, அதே சித்தாந்தம், அதே மரியாதை, அதே செயல் இன்ன வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் தொடருது. எத்தனையோ கட்சிகள் பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு கட்சியை காட்டு ஒரு பொன்னாடை போத்தாம, ஒரு மாலை போடாம, அதாவது நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக தற்சார்பு பொருளாதாரத்தை குறைந்தபட்சம் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னாடி இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை வழங்கியிருக்குது. எத்தனையோ பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியோட பொருட்களை விற்பனை செய்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுடைய புகைப்படம் அச்சடிக்கப்படுது, அந்த துண்டுகள் அச்சடிக்கப்படுது, அந்த சின்னங்கள் அச்சடிக்கப்படுது, அந்த புத்தகங்கள் விற்பனை செய்யப்படுது. அந்த புத்தகங்களுடைய விற்பனை நாளுக்கு நாள் அதிகமாகுது. ஒரு புத்தகம் சொல்லுது, தலை குனிந்து என்னை படித்துப்பார், உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிறேன்னு. புத்தகங்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொதுக்கூட்டம் நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலையுமே உறுதி செய்யப்படுது. அங்கு அந்த மக்கள் புத்தகத்தை வாங்கக்கூடிய அளவர்களுக்கு ஒரு அறிவார்ந்த ஆற்றல் படைத்த ஒரு சமூகத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறதா இதன் மூலியமா தெரிய வருது. அதே போல தமிழ்நாட்டுடைய அரசாங்கம், தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகள் எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, சீமான் கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாரா, என்ன விதமான முடிவை அறிவிப்பாருன்னு அவர் தெளிவாக இருந்துட்டார். எதிர்காலத்தில் எப்போதும் சரி என்னோட கட்சி கொள்கையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன், தனித்து போட்டி தனித்து போட்டி தனித்து போட்டி தான். அதிமுகவோட கூட்டணி கிடையாது, பாஜகவோட கூட்டணி கிடையாது, திமுக காங்கிரஸ் யாரோடையும் கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தில் இயக்கம் ஆரம்பிக்கும் போது என்ன கொள்கையில் இருந்தனோ அதே கொள்கை தான் இப்பொழுதும். யாரும் பகல் கனவு காண வேண்டாம், யாரும் அவதூறு பரப்ப வேண்டாம். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் சொன்னாங்க, திமுகவிற்கு இங்கே இருக்கக்கூடிய திராவிட தலைவர்களுக்கு திராவிட இயக்கங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வரட்டும், ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அதிகாரத்திற்கு வரக்கூடாது. ஏன் தெரியுமா? திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு, ஆனால் திருடனுக்கு காவல்துறை என்றைக்குமே பாதுகாப்பு கிடையாது. காவல் எதிரி தான். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறையாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மாறிக்கிட்டு இருக்குது. அந்த காவல்துறை என்னைக்கு பார்த்தாலும் திருடனுக்கு பயமாகத்தான் இருக்கும். அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதே போலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழல் மாறிக்கிட்டு இருக்குது. அற்ப அரசியலுக்காக அற்ப வளர்ச்சிக்காக பாரதிய ஜனதா கட்சியை நாம் இங்கு விளம்பரப்படுத்தினால் நமக்கு மக்கள் தானாக வாக்கு செலுத்தி விடுவாங்க. மக்களுக்கு இந்த நுட்பமான அரசியல் புரியாம நம்ம எளிதில் வென்றிடலாம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு அற்பத்தனமான அரசியல் செய்து கொண்டு இருக்குது. அதிமுக ஆட்சி காலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த விளம்பரத்தை விட, ஊடக வெளிச்சத்தை விட திமுக ஆட்சிக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கு திமுக காரணம். திமுக இழுத்து வருது. பாஜகவை வாங்க, மோடி வாங்க, குடியரசுத் தலைவர் வாங்க, பாஜக அண்ணாமலைக்கு பதில் சொல்றது. சீமானுக்கு ஒரு நாளாவது நீ பதில் சொல்லியிருப்பியா? சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் பாஜகவிற்கு நீ பதில் சொல்ற. ஏன்? பாஜக வளரணும், அப்ப திமுக வளரும், திமுகவுக்கு மக்கள் தானா ஓட்டு போடுவாங்க அற்ப அரசியலுக்காண்டி. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் போயிட்டு இருக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சி வரக்கூடாது, வந்துவிட்டால் இங்கு உண்மை என்ன, யாரெல்லாம் இங்கே தவறு செய்தா, யாரெல்லாம் துரோகம் செய்தா எல்லாம் சொல்லிடுவான் அப்படின்னு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டம் நடக்க போகிறது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியே திராவிட திருவாளர்கள் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டான். அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டான். கட்சிக்குள்ளேயே பிரச்சனை போகுது. கட்சிக்கு பொதுக்குழு வரும்பொழுது சீமான் இந்த அறிவிப்புகள் வெளியிட போறாரு, இவரை விட்டு நீக்க போறாங்க, கட்சி மேடையிலேயே வச்சு பல சம்பவம் நடத்த போறாரு, முக்கியமான சீமான் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் கட்சியை விட்டு தூக்க போறாங்க, அது இது இல்லாத பொல்லாதலாம் இந்த திராவிட திருவாளர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நேற்று நடந்தது தமிழர்கள் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், தமிழினம் ஒற்றுமையாகத்தான் இந்த தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிறது, தமிழினத்திற்கான அரசியல் படையில் என்றைக்குமே பிளவு கிடையாது, உறுதியாக உங்களுக்கு ஒரு நாள் வெல்லுவோம் என்கிற விதத்தில் சூளுரைத்து நேற்றைய பொதுக்குழு கூட்டம்ங்கிறது மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. இவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் செவிட்டில் விட்ட மாதிரி அண்ணன் சீமான் நேற்று கருத்து பதிவு செய்துட்டு போனார். இது என்ன திமுகவாடா இல்லை அதிமுகவா இல்லை பாஜக காங்கிரஸா? இங்கே வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு தன்னோட லட்சியம் என்னங்கிறத மறந்துட்டு போகிறதுக்கு. திமுகவில் லட்சியம் இருக்குது, அதிமுகவில் லட்சியம் இருக்குது, பாஜக காங்கிரஸ் லட்சியம் இருக்குது. என்ன லட்சியம் இருக்குது? எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி மக்களை ஏமாற்றலாம், எப்படி வரலாற்றை திருடலாம்ங்கிற லட்சியம் இருக்குது. உனக்கு என்ன அச்சம் இருக்குது? நாம் தமிழர் கட்சி வளருது, இருபத்தி நான்கு தேர்தலை உறுதியாக மிகப்பெரிய ஒரு இலக்கை எட்டிவிடும், தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக வந்துவிடும், பிரசாந்த் கிஷோர் சொன்னதை நிரூபித்துவிடும், அப்போ நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடுங்கிற அச்சம் இருக்குது. அதனால ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு நீ உச்சா போறங்கிறது தெளிவாக தெரியுது. இதில் அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவியை அழைத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு. அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவி அன்னியார் அவர்கள் அவங்களும் வழக்கறிஞர் பாசறையில் இருக்கிறாங்க, கட்சி உறுப்பினராக இருக்கிறாங்க, கட்சியோட செயல்பாடுல அவங்களும் இருக்கிறாங்க. இது ஒரு குடும்பம். நாம் தமிழர் கட்சிங்கிறது அனைவருக்குமான குடும்பம். எல்லாருமே உறவு முறையில் பழகுறோம், எல்லாருமே அங்கே எல்லாருக்குமான சமமான உரிமை இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, பார்த்தீங்களா சீமானுடைய மனைவியை பொதுக்குழுவுக்கு அழைத்திட்டு வந்தார். சன் நியூஸில் அதான் டைட்டிலு, புதிய தலைமுறையில் அதான் டைட்டிலு, தந்தியில் அதான் டைட்டிலு. எங்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் நடக்குதுடா, அங்கே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்குடா, அங்கே கட்சியில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குது, அதே மாதிரி அங்கே அண்ணன் சீமானுடைய உரை நிகழ்த்தப்பட்டிருக்குது, அங்கே பெரிய பெரிய அரசியல் பேசப்பட்டிருக்கு. இதை பற்றி போடாமல் ஒரு அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தன்னோட குடும்ப உறுப்பினர்களை எதற்கு அழைத்துட்டு போகலாம், எதற்கு அழைத்துட்டு போகக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்குது. ஆனால் அரசு பதவியில் எதுலேயும் கிடையாது, அரசு அதிகாரியாகவும் எதுலேயும் கிடையாது. நாங்கள் எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை எங்கே வேணாலும் அழைத்துட்டு போகலாம். அது கேள்வி கேட்க வேண்டிய எந்த உரிமையும் எவருக்கும் கிடையாது, எந்த ஊடகத்துக்கும் கிடையாது. அதுபோக அவர்களும் கட்சியில் பயணிக்கக்கூடியவர்கள், அவர்களும் வந்தாங்க. இது மறுக்க முடியாத உண்மை. உங்களுக்கு என்ன எரியுதுன்னு நான் கேட்குறேன். டே, உங்களுக்கு கருத்து ரீதியாக எதிர்க்க முடியல, அரசியல் ரீதியாக எதிர்க்க முடியல, கோட்பாட்டு ரீதியாக எதிர்க்க முடியலன்னா தோத்துட்டோம்னு சொல்லி எழுதி கொடுத்துருங்க, இல்லைன்னா வாயை மூடிட்டு போங்கடா. வழக்கம் போல் பாஜகவிற்கு எதனா ஒன்று வழக்கம் போல் விளம்பரப்படுத்திக்கிட்டு நீங்களும் அவனும் சண்டை போகிற மாதிரி அங்காளி பங்காளி சண்டை தானே, அது வழக்கமாக நடக்கிறதானே, அதை பண்ணிட்டு போங்க. எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் வீழ்த்த முடியாமல் இவர்கள் தவிப்பது எல்லா தலைவர்களுமே உணர்ந்து விட்டாங்க, எல்லா கட்சியிலுமே உணர்ந்து விட்டது. இனி ஒருவன் யாராவது ஒரு ஆள் பிறந்து வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கு புதிதாக வந்தாதானே தவிர இனி யாரும் நாம் தமிழர் கட்சியை அசைத்து பார்க்க முடியாது. அண்ணன் சீமான் அவர்களை கோட்பாட்டு ரீதியாக, அரசியல் ரீதியாக, தத்துவ ரீதியாக எதிலையும் வீழ்த்த முடியாது. நீங்கள் வீழ்த்த நினைத்தால், துரோகத்தின் மூலியமாக வீழ்த்த நினைத்தால் மட்டும்தான். அதுவும் நாங்கள் பல முன்னோர்களை பார்த்து, பல வழிகாட்டிகளை பார்த்து, பல பல வரலாற்றுகளை படித்து அரசியல் செய்கிறதுனால அதற்கும் இடம் இல்லை. கொஞ்சம் உங்களுக்கான இடம் எங்கே இருக்குதோ அங்கே போய் உட்காருங்க. எங்களுக்கான இடத்தை தேடி நாங்கள் வந்துக்கிட்டே தான் இருப்போம்.